ஹலோ மக்களே, குட் ஈவினிங். மணி எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா மணி நாலரை மணி ஆகுது. நம்மளுக்கு வேலை இப்போ தான் ஸ்டார்ட்டே ஆகுது, சரிங்களா? ரெண்டு நாளாக வீடியோ போடலை, ஒன்றும் வேலை கண்டென்ட் எதுவுமே இல்லை. வண்டி வேறு சர்வீஸ் போயிருந்தனால நம்ம வந்து சரியான ரொட்டீன் வீடியோ அதுவும் போட முடியல, ஒன்றும் வேலை இல்லை, சரிங்களா? யாராவது என்னோடய சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப்ஸ் பண்ணுங்கள். இப்போ தான் நமக்கு வேலை வந்திருக்கு. மேடம் ஃபோன் பண்ணி வண்டியை ஸ்டார்ட் பண்ணினாங்க. சரின்னு வண்டியை ஸ்டார்ட் பண்ணி நம்ம வந்தோம். நேராக இப்போ கொண்டு வந்து இந்த அஞ்சு ரியால் கடைக்கு கொண்டு வந்து விட்ருக்கோம். அஞ்சு ரியால் கடை ஏற்கனவே நீங்கள் பழைய வீடியோவில் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த மாலுக்கு தான் இப்போ வந்திருக்காங்க. அவங்களும் அவங்களும் ஓனரோட அம்மா ஓனரோட அம்மா வந்து கசீம் அங்கே இருக்காங்க. அங்கேருந்து இப்போ இவ்வளோ தூரம், இங்கேருந்து ஒரு நானூறு கிலோமீட்டர் வரும்னு நினைக்கிறேன். அங்கேருந்து மாமா வீட்டுக்கு வந்திருக்காங்க. ஆமாம், சரி மக்களே, நம்ம அடுத்த விளாகில் என்னன்றதை பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், ஃபோனெல்லாம் ஆஃபர் போட்டிருக்காங்க. இது என்ன கம்பெனி? ரெட்மியா? ஆ, இது வந்து ஆயிரத்தி தெரியுதுங்களா, ஆயிரத்தி எழுநூறுவா வருது. லேட்டஸ்ட் மாடலு போட்டிருக்காங்க. இது வந்து ஆயிரத்தி இரநூத்தி சில்லற, ரியல்மியில் ஃபைவ் ஜி மொபைல். இது வந்து ஐநூற்றி இருபத்தஞ்சி ஜிபி, ஐநூற்றி பன்னெண்டு ஜிபி. ஆமாம், சாம்சங். இது சாம்சங்கில் விட்ருக்காங்க. ஆயிரத்தி தெரியுங்களா, ஆயிரத்தி நூறுரூவா வருது. ஃபைவ் ஜி மொபைல் தான். நல்லாயிருக்கு, மாடல் நல்லாயிருக்கு, பார்க்க குவாலிட்டியாக இருக்குது. இது என்ன கம்பெனி? டிக்னோ. டிக்னோன்னு சொல்லி ஒரு கம்பெனிங்க. இது மொபைலோட ரேட்டை பாருங்களேன், நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா போட்டிருக்காங்க. எத்தனை ஜிபி ராமு? ஃபோர் ஜிபி. இது ஒன் டுவெண்ட்டி எயிட் ஜிபி கொடுத்துருக்காங்க. ஆ, இங்கே பாருங்க, கேமரா மெகா பிக்சர் வந்து ஒன்று M M picture, five G support, battery இது எல்லாமே கொடுத்துருக்காங்க. பரவாயில்லையே இந்த ரேட்டுக்கு. ஃபோன் நல்லா லுக்காக இருக்குது. ஆ, இது வந்து மோட்ரோலா. மோட்ரோலாவில் வந்து எத்தனை G B? Four G B RAM, one twenty eight G B. தெரியுதுங்களா? இரநூத்தி எழுபத்தொம்போது ரூபா வருது ரேட்டு. ஆமாம், இது வந்து முந்நூற்றி நானூ முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா வருது இந்த மாடலு. எல்லாம் பார்க்க ப்ரீமியமாக இருக்குது.
வாங்க அடுத்தது விவோ போய் பார்ப்போம். விவோ, ஓப்போ, இது என்ன மாடலு? இது விவோவா? இது என்ன கம்பெனி? ஹவாய். விவோன்னு வச்சுருக்காங்க, ஆனால் ஹவாயில் இருக்குது. எங்கள் அப்பா சாம்சங் எல்லாம் கலந்து வச்சுருக்காங்க இதில். இங்கே பாருங்கள், எக்ஸ் பூம்னு சொல்லி எல்ஜியில் வச்சுருக்காங்க. ரேட்டு வந்து ஆ ஏழ்நூற்றி தொண்ணூற்றொம்பது, எட்நூறுரூவா. எட்நூறுரூவாய்க்கு ஒரு ரூபா கம்மி. அதே மாதிரி இங்கிட்டு ஜேபிஎல்ல வச்சுருக்காங்க ஸ்பீக்கர்லாம், எக்ஃபோ இயர்பட்ஸு, ஸ்பீக்கரு இது எல்லாமே வச்சுருக்காங்க. நல்லாயிருக்கு. இதெல்லாம் ரேட்டு போடலன்னு நினைக்கிறேன், ரேட்டு போடல. இதெல்லாம் வந்து பிராண்டு. இங்கே பார்த்தீங்களா ப்ரொஜெக்டரு, இது ஒரு லேட்டஸ்ட் மாடலாக இருக்குது, நல்லாயிருக்கு ப்ரொஜெக்டரு. இது வந்து ஐநூற்றி தெரியுதுங்களா, ஐநூற்றம்பது ரூபா வருது. இது வந்து ஆயிரத்தி இரநூறுவா வருது. ப்ரொஜெக்டர் மாடல்லாம் பாருங்கள், ஊருக்கு வாங்கிட்டு போகலாம் ப்ரொஜெக்டர்லாம். ஆமாம், இங்கேருந்து வாங்கிட்டு போனோம்னா ரேட்டு சீப்பாக இருக்கும், நல்லாயிருக்கும். இது வந்து ரெண்டாயிரத்தி தெரியுதுங்களா, ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வருது. இது கூகுள் டிவியோட அக்சர்சஸ் இந்த மேலே இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாடல் தான். இந்த மாடலோடது இங்கே பாக்ஸில் வச்சுருக்காங்க. ரெண்டாயிரத்தி இரநூறுவா வருது. இருக்கிறதுல ஹையஸ்ட் பாருங்கள். இது என்ன கம்பெனி மேலே வச்சுருக்காங்களே, இந்த கம்பெனி தான். ஐயாயிரத்தி எட்நூற்றம்பது ரூபா வருது இந்த ப்ரொஜெக்ட். எங்கள் அப்பா. இது பக்கத்தில் உள்ளது வந்து மூவாயிரத்தி சில்லற. இந்த இதில் இது என்ன சொல்லுவாங்க, இது டிவியா இல்லை கேம் விளாட்ற லேப்டாப்பாங்கிறது தெரியல. இந்த வெறும் மானிட்ரு மட்டும், சாம்சங்கோட மானிட்ரு மட்டும் மூ முந்நூற்றி இருபது ரூபா வருது மானிட்ரு. எத்தனை இன்ச்சு? Twenty two inch. ஆமாம், பார்த்தீங்களா, எல்லாம் சூப்பராக வச்சுருக்காங்க இந்த லைனில். இது எல்லாமே கேமிங்க்கு ஒசரம் உள்ளது. அதே மாதிரி நம்ம அந்த வளைவு டைப்புன்னு சொல்லுவோம்ல, இங்கே பாருங்கள், எண்டு வளைவு தெரியுதுங்களா? சைட்லேருந்து பார்த்தா தெரியும், வளைவு டைப்பு நல்லாயிருக்கு. அதே மாதிரி இங்கிட்டும் இருக்குது, இந்த சைடும் வளைவு டைப்பு தெரியுதுங்களா? எல்லாம் கேமிங்க்கு ஒசரம் வச்சுருக்காங்க. Samsung X S twenty four ultra என்ன ரேட்டு வருது பார்த்தீங்களா? நாலாயிரத்தி இரநூறுவா வருது டுவெண்ட்டி ஃபோர் அல்ட்ரா. இது வந்து எஸ் டுவெண்ட்டி ஃபோர் ப்ளஸ்ஸு, இது வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா வருது.
அது மாதிரி ஏர்பட்ஸ்லாம் வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? டேங்கப்பா, முந்நூறுரூவா வருது ஏர்பட்ஸ்லாம். ஏர்பட்ஸ் முந்நூறுரூவா. வாட்செல்லாம் பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக வச்சுருக்காங்கன்னு. ரெண்டாயிரத்தி சில்லற வருது வாட்ச் சாம்சங்கில். பார்க்கவே எல்லாம் ப்ரீமியமாக இருக்குது, நல்லா அழகாக வச்சுருக்காங்க. இதுதான் இப்போ புதுசாக உள்ள அந்த ரிங்கு வந்து சொல்லுவாங்கல்ல, அந்த பிளட்டு சர்க்குலேஷன் எல்லாத்துக்கும் அந்த அந்த ரிங்கு வந்து ரேட்டை பாருங்கள், ஆயிரத்தி ஐநூறுரூவா வருது இந்த ரிங்கு. தெரியுதுங்களா? கையில் போடுறது. இங்கே பாருங்கள், Samsung S twenty four ultra model வந்துருச்சு. பழைய மாடலோட இந்த மாடல் சூப்பராக இருக்குங்க. அப்பா நல்லா இருக்குது. ஆனால் ரேட்டு வந்து ஐயாயிரத்தி முந்நூறுரூவா, ஐயாயிரத்தி நானூறுரூவா வருது சாரி. இதோட ஆப்ஷன்லாம் இங்கே இருக்கு கொடுத்துருக்காங்க, அப்படியே பார்த்துங்க. தெரிஞ்சவங்க அப்படியே பாருங்கள். இதில் கொடுத்துருக்காங்க எல்லா ஆப்ஷனுமே, கேமரா எல்லாமே இதில் வருது. எத்தனை மெகா பிக்சரு, அது அதுக்கு உண்டான ரேட்டு இதில் கொடுத்துருக்காங்க. மெகா பிக்சர் ரேட்டு தெரியுதுங்களா? இங்கே பாருங்கள், சாம்சங் வந்து sixty four G B four G B RAM இரநூத்தி இல்லை இல்லை இதை பாருங்கள். பார்த்தோன்னே ஸ்டாக் இல்லை அப்படின்ட்டாங்க. இது மொபைல் வந்து நான் சும்மா தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஆனால் பரவாயில்லைங்க, இரநூத்தி சில்லற ஆஃபர் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா? இரநூத்தி எழுபத்தொம்போது ரூபா தான், நல்லாயிருக்கு. மோட்டோவில் வச்சுருக்காங்க பாருங்கள், மோட்டோ மாடலு இது நல்லாயிருக்கு. எல்லா மாடலும். ஃபோல்டு டைப்பு வருதுங்களா மோட்டோவில்? ஃபோல்டு எவ்வளோ ரேட்டு? இது வந்து ரெண்டாயிரத்தி ஐம்பது ரூபா வருது. இங்கே பார்த்தீங்களா, நம்ம இருக்கிற கேமரா இதில் காட்டுதுங்க நல்லா. எவ்வளோ தெரியுதுங்களா? கேமரா குவாலிட்டி செம்மையாக இருக்குங்க. டேங்க அப்பா, மோட்டோவில் வந்து கேமரா குவாலிட்டியே ச பக்காவாக கொடுத்துருப்பாங்க. வீடியோ பிடிச்சிக்கிட்டே இருந்தேன், அதுக்குள்ளாட்டி கூப்பிட்டாங்க. சரி ரைட்டு ஓகே போவோம். இப்போ வந்து பதினொன்றாம் நம்பர் கேட்டில் வந்து பிக்கப் பண்ண அப்படிங்கிறாங்க. போய் ஏற்றிட்டு வரலாம்.